ராசிக்குமான மேசம் தொடக்கம் மீனம் வரைக்குமான ஜூன் மாத ராசி பலன் மற்றும் பரிகாரங்களை இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேசராசி தொடக்கம் மீனம் வரைக்குமான ராசிக்கான பலன், உங்களுக்கான பொது பலன் மற்றும் உத்தியோகம் மற்றும் நிதி நிலைமை, ஆரோக்கியம் போன்றவற்றை இதில் பார்த்து கொள்ளலாம். மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும் ஜூன் மாதம் உடல் ஆரோக்கியம் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம், முக்கியமாகும். சிறிய உடல் உபாதைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது நல்லது. ஏனெனில் இப்போது உங்களுக்கு ஏழரை சனியும் நடந்து கொண்டிருக்கு, ஏழரை வருஷத்துக்கு இருக்கும். அதுபோது வந்து நீங்கள் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு மன அமைதி தேவை, அமைதியாக வைத்துக் கொள்வது நல்லது. அதற்கான யோகா போன்றவற்றை செய்வதும் நல்லது. இல்லாட்டில் வீட்டில் சிறு பிரச்சனைகள், தொழில் செய்யும் இடத்தில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். உத்தியோகம் மற்றும் உங்களுடைய நிதி மற்றும் குடும்பம், ஆரோக்கியம் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். மற்றும் மேசத்துக்கங்களை ரிஷபம் மீனம் வரைக்குமான 12 ராசிக்குமான தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னே வரைக்கும் வீடியோக்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாதக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கல்ல கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொமாண்டில் இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒட்டு கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். மற்றபடி முழுமையாக வடிவாக கேட்கணும்னா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டி காசு கட்டி கேளுங்க. இந்த இதில் ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த ஃபோன் நம்பர் மூலம் வாட்ஸ்அப்பில் ஒன்லி மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசை கட்டி கேட்கலாம். மற்றபடி இலவசமாக கேட்கணும்டா ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி இந்த வீடியோவில் இருக்கிற கமெண்ட் மூலம் சப்ஸ்கிரைப் பட்டன் வீடியோக்கில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஒரு கிளிக் பண்ணிட்டு வீடியோவில் இருக்கிற கமெண்ட் மூலம் எழுதினீங்கன்னா தான் எனக்கு நேராக வந்து சேரும். நான் போடுறது உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேரும். வீடியோவாக இருந்தாலும் சரி, கொமானாக்கான பதிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேரணும், எனக்கும் ஒழுங்காக வந்து சேரணும்னா நீங்கள் வீடியோவில் இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தெரியாதக்களுக்கு இருந்து சொல்கிறேன், சிவப்பு கலருக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் தான் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நீங்கள் எந்த இமெயில் அட்ரஸால் கிளிக் பண்ணுறீங்க அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் போடுற அனைத்தும் நீங்கள் உங்களுக்கான கொமானுக்கான பதிலும் சரி வீடியோக்களும் சரி வந்து சேரும். போட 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 அனைத்து வீடியோவும் வந்து சேரும். சரி, இது vasiragi astrology YouTube channel. முழுமையாக பாருங்கள், மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். எனது வீடியோக்களை பகிரும் எனது சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் உரித்தாகட்டும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். Vasiragi astrology YouTube channel June 2025க்கான 12 ராசிக்குமான பலனை இந்த பதிவினை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மேச ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்கள் தரும். ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சிறிய உடல் உபாதைகள் வரலாம். மற்றும் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தை பார்த்த பணியிடத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகும். மேலதிகாரிகளுடன் வாக்குவாதங்களும் தவிர்க்கவும். உங்கள் வேலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது முன்னேற்றத்துக்கு உதவும். மேசராசி என்பவர்களே, பணிச்சுமை அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரலாம். அது மட்டுமில்லாமல் பணியிடத்திலும் சரி, வேலை உங்கள் குடும்ப நிலையிலும் சரி, நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அமைதியான நிலையில் வீண் சண்டை சச்சரவுகளை வரவழைக்காமல் செல்வதும், வீணாக உங்கள் கதையினால் பிரச்சனைகளை வம்பு வழக்குகளை ஏற்படுத்தாமல் இருங்கள். மேசராசி என்பவர்களை கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. இப்போது ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஜூன் மாதம் உங்களுக்கு பெரிதாக ஓரளவுக்கு தான் நல்லது. நிதி நிலைமையை பார்த்தா பண வரவு சுமாராக இருக்கும். அதாவது செலவும் வரவும் ஒரே அளவாகத்தான் இருக்கும். பண வரவு சுமாராகத்தான் இருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. முதலீடுகளில் கவனம் தேவை. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் முன் நன்கு ஆலோசிக்கவும். தேவையற்ற செலவுகள் செய்தீர்கள் என்றால் வரவை விட செலவுகள் அதிகரித்து கடன் தான் கூடும். மேசராசி அன்பர்களே, கடன் சுமையை அதிகரித்து விட்டு விடாதீர்கள். உங்களின் குடும்பத்தை பார்த்தா உடன் பிறந்தவர்களுடன் நல்லுறவு ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகலாம். பொறுமையுடன் கையாள்வது அவசியம். பெரியவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேசராசி என்பவர்களின் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தை பார்த்தா உடல் சோர்வு, தலைவலி போன்ற பிரச்சனைகள் வரலாம். சரியான உணவு முறை மற்றும் போதிய ஓய்வு அவசியம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது மன அமைதிக்கு உதவும். அடுத்தது ரிஷபராசி என்பவர்களை பார்ப்போம். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பொதுவான பலனாக பார்த்தால் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். நீண்ட நாட்களாக இருந்த மனக்கவலைகள் நீங்கும். ரிஷபராசி என்பவர்களின் உத்தியோகத்தை பார்த்தா ஜூன் மாதத்தில் வேலையில் உங்கள் திறமை வெளிப்படும். சக ஊழியருடன் நல்லுறவு ஏற்படும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். பதவி உயர்வு அல்லது புதிய ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளது. ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகள் நீங்க போகின்றது. உங்களுக்கு நல்லுறவு ஏற்படும். புதிய வேலைகள், புதிய இடமாற்றங்கள் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். நிதியை பார்த்தா இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை இருக்கும் வீட்டு அதிபதியை பொறுத்து பலன் மாறுபடும். உங்களுக்கு நடக்கின்ற திசையை பற்றி அறிந்து கொள்ளணும் என்றால் நான் ஏற்கனவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதுல பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்கள், உங்களின் தொழில், குடும்பம், பொருளாதாரம், நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரம், பேர் வைக்க வேண்டிய முதலெழுத்து தொடரெழுத்து எல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்திலேயே சொல்லியிருக்கிறேன். நீங்கள் போய் பார்க்கலாம், பிளேலிஸ்ட்ல இருக்கு. இது vasiragi astrology channel. Vasiragi astrology கூகுள்லையோ யூடியூப்லையோ சேர்ச்சு வரல அடிச்சுட்டு கமெண்ட் பண்ணிட்டு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் பண்ணிட்டு என்ன நட்சத்திரம் சேர்த்து அடிச்சிங்கன்ற ரைட் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இல்லாட்டி வேறு நாம் அதாவது கிரகம் இல்லாத வீடுகளுக்கான பலன், இல்லாட்டி லக்னத்தில் என்னென்ன கிரகம் இருந்தால் என்ன பலன் என்றெல்லாம் அடித்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். உங்களுக்கான தோஷங்கள், செவ்வாய் தோஷம் நினைத்துக் கொண்டிருப்பீங்க. சில செவ்வாய் தோஷம் இல்லாமல் இருக்கலாம், சர்ப்ப தோஷம் நினைச்சுக்கணும், சர்ப்ப தோஷம் இல்லாமல் இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் நான் வீடியோ சொல்லி போட்டுக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் நீசக்கிரகங்கள், நீசபங்க ராஜயோகம் ஏற்படுவது எல்லாம் பிளாக் போர்டில் கீறி காட்டி எல்லாம் விளங்கப்படுத்தி போட்டுக்கிறேன். வழியாக பார்க்கலாம். பிளேஸ் டைம் இருக்கு குறிச்சி விட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோ எழுதி பார்க்கலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் வாங்கோ. உங்களுக்கான ரிஷபராசி என்பவர்களுக்கு நிதி பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய நகைகள் அல்லது சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ரிஷபராசி என்பவர்களே, சேமிப்பில் கவனம் செலுத்துவது எதிர்காலத்திற்கு உதவும். குடும்பம், கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம், பொதுவாக ரிஷபராசி என்பவர்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் ஜூன் மாதம். இருப்பினும் உணவு விஷயத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள் ரிஷபராசி என்பவர்களே. அடுத்தது மிதுனம். மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் ஜூன் மாதம். எடுத்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு உகந்த காலகட்டமாகும். உத்தியோகத்தை பார்த்தால் பணியிடத்தில் உங்கள் பேச்சு திறமை மற்றவர்களை கவரும். மிதுனராசி என்பவர்களே, உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். உங்கள் பேச்சினால் மற்றவர்களை கட்டி போடுவீர்கள். புதிய திட்டங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நிதியை பார்த்தால் பணவரவு நன்றாக இருக்கும். புதிய வருமான வழிகள் திறக்கப்படலாம். முதலீடுகள் சாதகமான பலன்களை தரும் மிதுனராசி என்பவர்களே. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும் மிதுனராசி என்பவர்களுக்கு உறவுகளுடன் நல்லுறவு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் ஏற்படும். நண்பர்களுடன் பொழுதை கழிப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் மிதுனராசி என்பவர்களே. சுற்றுலாக்கு சென்று வாருங்கள், உங்கள் மனதுக்கு அமைதியை கொடுக்கும். ஆரோக்கியம் மேம்படும். உடலில் புத்துணர்ச்சி ஏற்படும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். அடுத்தது கடகம். கடகராசி என்பவர்களுக்கு பொதுப்பலனை முதல் பார்ப்போம். பேருந்து உங்களின் ஆரோக்கியம், உத்தியோகம், நிதி மற்றும் குடும்பம் போன்றவற்றை பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் வாரதான் பார்த்து கொண்டு வர்றோம். மீனம் வரைக்கும் பார்க்கலாம். முழுமையாக பாருங்கள். பொறுமை நல்ல ஒரு ஆளுக்கு முக்கியம், இடையில போகக்கூடாது. கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சற்று சவாலானதாக இருக்கலாம். வீண் விவாதங்களை தவிர்க்கவும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. உத்தியோகம், பணியிடத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்கள் வேலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது தவறுகளை தவிர்க்க உதவும். நிதி செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது.
கடகராசி என்பர்களே, வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்து செலவுகள் அதிகரிக்கும் என்பதை நீங்கள் உணருங்கள். ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. கடன் வாங்குவதை தவிர்க்கவும். குடும்பம் பிள்ளைகளின் போக்கில் கவனம் தேவை. அவர்களுடன் மனம் விட்டு பேசுவது பிரச்சனைகளை தீர்க்க உதவும். உங்கள் பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேசுங்கள். கடகராசி என்பவர்களை உங்களுக்கான பிரச்சனை தீரும். குடும்பத்தில் அமைதியற்ற சூழ்நிலை நிலவலாம். ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன அழுத்தம், மன நோய் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தியானம் மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. கடகராசி என்பவர்களை யோகா, தியானம் போன்றன உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். சிம்ம ராசி என்பவர்களுக்கு இது பொது பலன் முதல் பார்க்கலாம். இந்த மாதம் ஜூன் மாதம் உங்களுக்கு 6ஆம் மாதம் சுமாரான சாதகமான பலன்களை தரும். சில விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். அதே சமய நேரத்தில் சில தடங்களும் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வந்தால் வேலையில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். நிதி செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சிம்மராசி என்பவர்களை வருமானம் மீதமாக இருக்கும். சிக்கனமாக இருப்பது நல்லது. குடும்பம் பார்த்தால் குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும். உறவினருடன் நல்லுறவு ஏற்படும். ஆரோக்கியம் பார்த்தால் ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருக்கும் சிம்மராசி என்பவர்களை. இருப்பினும் அவ்வப்போது சிறு உடல் உபாதைகள் வரலாம். சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் சிறு சிறு உடல் உபாதைகளும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தால் நல்லுறவு, உடல் உறவினருடனான நல்லுறவும் ஏற்படும். கன்னிராசி என்பவர்களுக்கு தொடர்ந்து பார்க்கறதுக்கு இதுவரைக்கும் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைகளும் ஒருவரை கிளிக் பண்ணால் நான் போட்ட போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேர்வதுடன் நீங்கள் போடுற கொமானுக்கான பதிலும் ஒழுங்காக நீங்கள் எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் கிளிக் பண்ணுங்களோ அந்த இமெயில் அட்ரஸுக்கு வந்து சேரும். சரி, கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். ஜூன் மாதம் கன்னிராசி என்பவர்களே மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகத்தை பார்த்த கன்னிராசி என்பவர்களுக்கு வேலையில் உங்கள் திறமை பளிச்சிடும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரலாம். மாணவ செல்வங்கள் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். நிதி பணவரவு நன்றாக இருக்கும். கன்னிராசி என்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் லாபம் தரும். சேமிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நல்லுறவு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் ஏற்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடலில் புத்துணர்ச்சி ஏற்படும். இது ஜூன் மாதம் மொத்தத்தில் கன்னிராசி என்பவர்களுக்கு சந்தோஷமான காலமாக அமையும். துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் உங்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு உற்சாகமானதாக இருக்கும். சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். துளாராசி என்பவர்களே ஜூன் மாதம் மிக மிக சுறுசுறுப்பாகவும் விவேகமாகவும் செயற்பட போறீர்கள். புதிய முயற்சிகளுக்கு இது உகந்த காலகட்டமாகும். உத்தியோகத்தை பார்த்தால் பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அனைவரும் உங்களை மதிக்கும் நிலைக்கு துளாராசி என்பவர்கள் ஜூன் மாதம் திகழ்வார்கள். புதிய திட்டங்களை வெற்றிகரமாக முடிப்பீர்கள்.
நிதி பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய வருமான வழிகள் திறக்கப்படலாம். துளாராசி என்பவர்களே, முதலீடுகள் சாதகமான பலன்களை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அதிகரிக்கும். அந்யோன்யமும் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் உறவினருடன் பொழுதை கழிப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். மற்றும் மாணவர்கள் கல்வியில் முயற்சியும் முன்னேற்றத்துடனும் கல்வியில் முன்னேற்றம் காணப்படும், உயர்வு காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் துளாராசி என்பவர்கள் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம், உடலில் தெம்பும் கூடும். அடுத்தது துளாராசி என்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் மிக மிக சிறப்பானதாக இருக்கும். 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஆண்டுதான். ஆனால் ஜூன் மாதம் மிக விவேகமான துல்லியமான ஆண்டு மாதமாக அமையப் போகின்றது. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். சொத்து சேர்க்கை உண்டாகும். எதிர்பாராத பணவரவு இருக்கும். உத்தியோகத்தில் செய்தொழிலில் இருந்து வந்த கடினமான சூழ்நிலைகள் மாறும். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஜூன் மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நிதி வந்து பணவரவு சிறப்பாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. முதலீடுகள் லாபம் தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும் விருச்சிக ராசி என்பர்களே. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உறவினருடன் நல்லுறவு ஏற்படும். ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருக்கும். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு 85 விதமான நற்பலன்களை எதிர்பார்க்கலாம் ஜூன் மாதம். தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் தரும். பிள்ளைகளால் ஆதாயம் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலையில் உங்கள் திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன தனுசு ராசி அன்பர்களே. நிதி வட்டிக்கு வாங்கிய கடனை திரும்பிச் செலுத்துவீர்கள் தனுசு ராசி அன்பர்களே. பண வரவு நன்றாக இருக்கும். புதிய வருமான வழிகள் திறக்கப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். வாகன வசதி பெருகும். ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருக்கும். தனுசு ராசி என்பவர்களுக்கு நன்றான மாதமாக ஜூன் மாதம் அமையப் போகின்றது. முன்னேற்றகரமான மாதமாக அமையும். முயற்சிகளை கைவிடாதீர்கள். முயற்சி செய்யுங்கள். நம்பிக்கையுடன் போராடுங்கள். வாழ்க்கையில் முன்னேறலாம் தனுசு ராசி என்பர்களே. மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஏனெனில் ஏழரைச்சனியின் புடியிலிருந்து விலகியும் விட்டீர்கள். மகர ராசி என்பவர்களுக்கு ஜூன் மாதம் பதவி தேடி வரும். பெரிய பெரிய பதவிகள் தேடி வரும். எல்லாவற்றிற்கும் வெற்றி கிடைக்கும். உத்தியோகம் வந்து பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும் மகர ராசி என்பர்களே. நிதி வந்து பணவரவு சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகள் லாபம் தரும். சேமிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் திறமையையும் கொண்டு வாழ்க்கையில் முன்னேறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும் மகர ராசி என்பவர்கள் உறவினருடன் நல்லுறவு ஏற்படும். கணவனுடன் அந்யோன்யம் ஏற்படும். அன்பு ஆதாரம் கிடைக்கும்.
ஆரோக்கியம் கால் வலி, கழுத்து வலி போன்ற பிரச்சனைகள் நீங்கும். ஆரோக்கியம் மேம்படும். யோகா, தியானம் போன்றவற்றை செய்யுங்கள். இரத்த அழுத்தம் குறையும். இதய ஒழுங்காக இயங்குவதற்கு தண்ணீர் நிறைய குடியுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளவும். மகர ராசி என்பவர்களை ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளவும். கால் வலி, கழுத்து வலி போன்ற பிரச்சனைகளும் நீங்கும். கும்பராசி என்பவர்களுக்கு ஜூன் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். பூர்வீக சொத்து விஷயங்கள் சாதகமாக முடியும். கும்பராசி என்பவர்களே பூர்வீக சொத்துக்கள் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் பார்த்தா வேலையில் முன்னேற்றம் இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. இருப்பினும் சில தடங்கள் ஏற்படலாம். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது கும்பராசி என்பவர்களே. நிதி பணவரவு சுமாராக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை செய்வது நல்லது கும்பராசி என்பவர்களை. உங்களின் அதிபதி என்பதால் பெரிதாக தாக்க மாட்டார். மற்றபடி கும்பராசி என்பவர்களுக்கு பிள்ளைகள் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். இவர்களுக்கு பெரிதாக நல்லதில்லை. ஏற்ற இறக்கமான மாதமாக ஜூன் மாதம் அமையும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிறு உடல் உபாதைகள் வரலாம். மருத்துவரை நாடுங்கள் கும்பராசி என்பவர்களே. உங்களுக்கு ஏற்ற இறக்கமான பலன்கள் ஏற்படும். மாணவ செல்வங்களின் கல்வியில் பெற்றோர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கும்பராசி என்பவர்களின் மாணவர் செல்வங்கள் தடுமாற்றம் அடையலாம். பண வரவு சுமாராக இருக்கும். வரும் போகும் செலவுகள் அதிகரிக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். வீண் செலவுகளை தடுங்கள் கும்பராசி என்பவர்களே. யோசித்து செயற்படுங்கள். யோசித்து செலவு பண்ணுங்கள். கடன் வாங்காதீர்கள். வாங்கினா கொடுக்க முடியாது, கொடுக்க கஷ்டப்பட வேண்டி வரும். ஆகவே கடன் வாங்காம யோசித்து கடன் வாங்குங்கள். மீனராசி என்பவர்களே, மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் உங்களுக்கு சற்று பொறுமை தேவைப்படும். மற்றவர்களுடன் பேசும்போது நிதானமாக இருக்கவும் மீனராசி என்பவர்களே. உத்தியோகம் பணியிடத்தில் அமைதியாக வேலை செய்வது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். வீண் வாக்குவாதங்களை தவிருங்கள். நிதியை பார்த்தா பண வரவு சுமாராக இருக்கும். சிக்கனமாக இருப்பது நல்லது. வீணாக எல்லாரிடமும் அன்பு கொண்டு மற்றவர்களுக்காக எல்லாவற்றையும் இழந்து விட்டு பின்னர் கதிகலங்கி நிற்க வேண்டாம். ஏமாந்து போகாதீர்கள் மீனராசி என்பர்களே. குடும்பத்தை பார்த்தா நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும். நண்பர்கள் உதவி கேட்டு வரும்போது நீங்கள் மாட்டேன் என்று சொல்ல மாட்டீர்கள். அனைவரிடம் அன்பு காட்டுவதனால் உதவி செய்துவிட்டு ஏமாந்து விடுகின்றீர்கள். வாங்கினது கிடைக்காது. குடும்பத்தில் அமைதி சூழ்நிலை நிலவும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை மீனராசி என்பர்களே. இவை பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. தனிப்பட்ட ஜாதகத்தின் நிலையை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். மேலும் துல்லியமான தகவலுக்கு ஜோதிடரை அணுகுவது சிறந்தது.
இந்த யூடியூப் இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்வி ஜாதகம் சொந்த எழுதி பரிகாரம் சொந்த எழுதி கேட்கலாம். மற்றபடி முழுமையாக வடிவ கேட்கணும் வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். இல்லாட்டி வேறொரு ஜோதிடர் மூலம் கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான கிரகங்களின் நிலையும் மற்றும் உங்களின் திசை இருக்கும் வீட்டதிபதியை பற்றி எல்லாரும் திசையை நீங்களே அறிந்து கொள்ளலாம். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நான் சொல்லி போட்டுக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ என்ன திசை நடக்கின்றது, அது திசை யோகமா இல்லையா மத்தியம பலமா என்று அறிந்து கொண்டு, யோகம் இல்லை என்றால் அந்த திசைக்கான கிரகத்துக்கும் அர்ச்சனை செய்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலனை தரும்.